நீலகிரி மாவட்ட காவல்துறை சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு சார்பில் மனிதநேய வார விழா பாலடா பகுதியில் உள்ள பழங்குடியினர் மியூசியத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன் அவர்கள் கலந்து கொண்டு நல்லொழுக்கம், நன்னெறி, சமுதாய அக்கறை, பிறருக்கு உதவும் மனப்பான்மை, மனித நேயம் குறித்து மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினர். நிகழ்ச்சியில் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் முத்தரசு, ஆதிதிராவிடர் நலத்துறையின் சிறப்பு வட்டாட்சியர் ராஜசேகர் மற்றும் காவல் அதிகாரிகள், பழங்குடியின மக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அது முதல் நீங்க புரிஞ்சுக்கணும். நாங்க வந்து இந்த ஊருக்கு ஒரு பாதுகாவலர். ஆனா யூனிஃபார்ம் போடாத பாதுகாவலர்கள் யாரு? நீங்க தான். புரியுங்களா? நீங்க தான் வந்து யூனிஃபார்ம் போடணும். இப்ப நம்ம வந்து எல்லாம் என்ன செய்யறாங்க, சிட்டிஸ்ல எல்லாம் கேமரா போடுறாங்க இல்லையா? எதுக்கு? திருட்டு நடக்குது, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக கேமரா போடுறாங்க. ஆனா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கேமரா ஒவ்வொரு ஊர்லயும் இருக்காங்க. நமக்கு ரெண்டு கண்ணே பெரிய கேமரா. இந்த கேமரா என்ன செய்யணும்? நல்லதை ஃபாலோ பண்ணணும், கெட்டதை வந்து சட்டத்தின் முன்னாடி கொண்டு வரணும். அதை நம்ம சரியா செஞ்சிட்டோம்னா நம்ம நம்ம இருக்கிற வாழ்விடம் ஒரு மனித நேயத்தோட இருக்கும். இதை செய்ய தவறும் போதுதான் நம்மகிட்ட மனித நேயம் இருக்கிறது இல்லை. இப்போ சொர்க்கம் நரகம் சொல்றாங்க. டேய் நீ தப்பு செஞ்ச நரகத்துக்கு போயிருவ, டேய் நீ நல்லது செஞ்சேன்னா சொர்க்கத்துக்கு போவேன். இந்த சொர்க்கத்துக்கு நமக்கு முன்னாடி யாராச்சும் போய் அவங்க ஏதாச்சும் நமக்கு லெட்டர் எழுதி போட்டிருக்காங்களா, நான் சொர்க்கத்துக்கு வந்துட்டேன், இது நல்லா இருக்குது அப்படின்னு யாராச்சும் லெட்டர் போட்டிருக்காங்க? இல்ல யாராச்சும் நரகத்துக்கு போய் அங்கிருந்து போன் பண்ணி, டேய் நான் நரகத்துக்கு வந்துட்டேன், ரொம்ப கஷ்டமா இருக்குது, நீ வந்துடாது அப்படின்னு யாராச்சும் சொல்லியிருக்காங்க? வாழ்க்கைன்னு சொல்றோம். அந்த வாழ்க்கையை வந்து சிறப்பா அமைக்கணும். இப்ப நம்ம ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுல குடியிருக்கோம். நம்ம குடியிருந்து முடிஞ்ச உடனே நம்ம இறந்துட்டோம்னா உடனே வீட்டை நம்ம சார் நாளைக்கு நான் செத்துருவேன், இன்னைக்கு வீட்டை இடிச்சிடறேன்னு சொல்லி இடிச்சுட்டா போறோம். அதை மாதிரி தான் இந்த பூமியே நம்ம வீடு தான். இந்த வீடை போகும்போது நம்ம அழிவுகளை விட்டுட்டு போறோமா? கிடையாது.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.